திட்டமிட்டே திசை திருப்புகிறார். சென்னை கமிஷனர் மீது annamalai பகீர் குற்றச்சாட்டு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழக அரசோ அல்லது காவல்துறையோ வெளியிடும் தகவல்கள் தவறாக இருந்தால் அவற்றை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். அப்படிதான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த எஃப்ஐஆர் இணையத்தில் கசிந்ததை அடுத்து அது குறித்து மிக ஆவேசமாக எதிர்ப்பை பதிவு செய்தார். குறிப்பாக படிக்கிற மாணவி விஷயத்தில் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அந்த எஃப்ஐஆரை பதிவு செய்துள்ளார்கள். இது போன்ற ஒரு மோசமான சம்பவங்கள் நிகழும் போது சம்பந்தப்பட்ட பெண்களின் அடையாளங்களை வெளியிடக்கூடாது என்று விதிமுறை உள்ளது. ஆனால் காவல்துறையோ அந்த மாணவிகள் ஊர், தந்தையின் பெயர், மொபைல் எண்ணையெல்லாம் வெளியிட்டுள்ளார்கள். இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. கண்டிப்பாக இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் என்று annamalai கூறியிருந்தார். அவர் சொன்னது போலவே அந்த எஃப்ஐஆர் சம்பந்தமாக சென்னை கமிஷனர் arun IPSஐ உயர்நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அதோடு தமிழக அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இந்த நிலையில் நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த பெண் IPS 3 பேர் அடங்கிய குழு பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்போது அந்த மாணவி ஞானசேகரன் தன்னிடத்தில் நடந்து கொண்டது குறித்து விளக்கமாக தெரிவித்திருப்பதோடு அவன் யாரோ ஒரு சார் இடத்தில் பேசியதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இது குறித்த தகவல் நேற்று வெளியானதை அடுத்து தமிழக பாஜக தலைவர் annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டு உள்ளார். அந்த பதிவில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே காவல்துறை இதை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இது குறித்த சந்தேகத்தை நான் ஏற்கனவே வெளிப்படுத்தி இருந்தேன். முக்கியமாக காவல்துறை ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துக் கொள்ள திட்டமிட்டு அவர் மற்றொரு நபருடன் மொபைலில் பேசிய போது ஏரோப்ளேன் மோடில் வைத்திருந்ததாக தெரிவித்து வந்தது. அந்த வகையில் இதன் பின்னணியில் யாருமே இல்லை என்பது போன்ற வழக்கை முடிப்பதற்காக திட்டமிட்டு வருகிறார்கள். ஆனால் நேற்று சிறப்பு விசாரணை குழு அந்த மாணவியை சந்தித்த போது தனது எஃப்ஐஆரில் குறிப்பிட்டிருந்ததை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதாவது தன்னை பலாத்காரம் செய்த அந்த நபர் இன்னொரு நபரிடத்தில் மொபைலில் பேசியது உண்மை என்பதை மீண்டும் அடித்து சொல்லியிருக்கிறார். அதனால் இதன் பின்னணியில் வேறு ஒரு புள்ளி இருப்பது திட்டவட்டமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆரம்பத்திலேயே இந்த மாணவி வழக்கை காவல்துறை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டதாக நான் சந்தேகப்பட்டேன். அது இப்போது உறுதியாகி இருக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்கத்தில் தமிழக அரசின் செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாணவி விவகாரத்தில் குற்றவாளிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு குற்றவாளி கூட தப்பிக்க கூடாது என்று annamalai மீண்டும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்படி பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திமுக அரசின் செயல்பாட்டை விமர்சனம் செய்து வரும் நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் உள்ள விசிக, சிபிஎம் போன்ற கட்சிகளும் விமர்சிக்க தொடங்கிவிட்டன.
குறிப்பாக CBM K Balakrishnan வெளியிட்டுள்ள செய்தியில், ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் போராடுவதற்கும் தடை போடுவதை ஏற்க முடியாது. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்கிற போது எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சியை நோக்கி குரல் கொடுப்பது வழக்கமான ஒன்றுதான். திமுக எதிர்க்கட்சியாக இருந்த போதும் பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தாங்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது மட்டும் போராட்டம் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் பாலகிருஷ்ணன், தமிழக முதலமைச்சரின் இந்த செயல்பாட்டை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டதாக தெரிகிறது. அந்த அளவுக்கு உங்களது ஆட்சியில் காவல்துறை கட்டுப்பாடு இல்லாமல் நடக்கிறது. அதோடு எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களை கண்டு நீங்கள் அச்சப்படுவதின் அவசியம் என்ன? உங்களுக்கு உங்களது கட்சி மீது நம்பிக்கை போய்விட்டதா? ஆர்ப்பாட்டம் செய்பவர்களை நீங்கள் கைது செய்துவிட்டால் அவர்களை முடக்கிவிட முடியுமா? அதுபோன்ற செயல்களுக்கு நீங்கள் தடை போடுவதால் தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக உரிமைகளை விட்டுக் கொடுப்பதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அடையாளமாகும் என்று மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார் CBM Balakrishnan. ஏற்கனவே நாளை தமிழக சட்டசபையில் வேங்கை வயல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி நோட்டீஸ் கொடுத்துள்ள நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள இன்னொரு கட்சியான CBM தற்போது வெளிப்படையாக மு.க. ஸ்டாலினை விமர்சனம் செய்திருப்பது திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு உருவாகி இருப்பதை வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி, JP நட்டாவிடம் தமிழிசை கொடுத்த ரிப்போர்ட், கமலாலயத்தில் சலசலப்பு. பாஜகவில் நடந்து வரும் உட்கட்சி தேர்தல் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேசிய அளவில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இதற்காக உட்கட்சி தேர்தலும் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக பாஜகவினருக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் 40 உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று டெல்லி மேலிடம் அறிவித்ததை அடுத்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai லண்டன் செல்வதற்கு முன்பிருந்தே தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்கு பாஜகவின் பல சீனியர் புள்ளிகளும் டெல்லிக்கு படையெடுத்து வந்தார்கள். குறிப்பாக தமிழிசை, வானதி, நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம் உள்ளிட்ட பலர் இந்த பட்டியலில் இடம் பிடித்தார்கள். இதற்காக அவர்கள் டெல்லியில் annamalai குறித்த பல புகார் பட்டியலை கொடுத்தார்கள். முக்கியமாக மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்ததற்கு annamalai தான் காரணம். அதிமுக தலைவர்களை அவர் விமர்சனம் செய்ததால் தான் அக்கட்சி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது என்று annamalai பற்றி தமிழிசை உள்ளிட்டோர் புகார் அளித்தார்கள். அது அண்ணாமலையின் கவனத்திற்கு வந்ததை அடுத்து அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் தமிழகத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை நடந்து வந்ததில் தமிழிசை சார்பில் நடத்தப்பட்டதில் அதிகமான உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே தற்போது அவர் டெல்லி மேலிடத்தின் கவனத்திற்கு வந்துள்ளாராம்.
அதன் பிறகுதான் அந்தமான் நிக்கோபாருக்கு பாஜக தலைவரை தேர்வு செய்வதற்கான அதிகாரியாக அவர் நியமிக்கப்பட்டார். இதற்காக டெல்லி சென்று JP நட்டாவை சந்தித்த போது தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம் குறித்து பேசியுள்ளார். அப்போது 2026இல் இன்னும் வலுவான கூட்டணியை உருவாக்க திமுக தரப்பு தயாராகி வருகிறது. ஏற்கனவே 10 கட்சிகள் அவர்கள் கூட்டணியில் இருக்கும் நிலையில் இன்னும் 2 கட்சிகளுக்கு தூண்டில் போட்டு வருகிறார்கள். இப்படி இருக்கும்போது நாம் வலுவான கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டால் பெரிய தோல்வியை சந்திப்போம். அதனால் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார் தமிழிசை. அவர் சொன்னதை காது கொடுத்து கேட்ட JP Nadda, தமிழகத்தில் பாஜகவை வலுப்படுத்துவதற்கான பதவி உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொன்னவர் தலைவர் பதவியை மீண்டும் கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் திட்டவட்டமாக சொல்லிவிட்டாராம். இதன் காரணமாகவே தனக்கு தலைவர் பதவி கிடைக்கவில்லை என்றாலும் கூட்டணி விவகாரத்தில் தீவிரமாக செயல்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுகவை கொண்டு வந்து விட வேண்டும், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் தான் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்கிற முனைப்பில் அவர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதோடு தற்போது 10க்கும் மேற்பட்ட பாஜக மாநில தலைவர்கள் மாற்றப்பட இருந்த போதும் டெல்லி மேலிடத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு அண்ணாமலையை மாற்றுவதாக இல்லையாம். அதோடு அண்ணாமலையை பொறுத்தவரை தமிழக பாஜகவினர் மட்டுமின்றி டெல்லி பாஜகவும் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதால் இந்த முறை கூட்டணி விவகாரத்தில் விட்டுக் கொடுத்து வெற்றி பெற்று காட்ட வேண்டும், குறிப்பாக தானும் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்குள் செல்ல வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்துள்ளாராம் annamalai. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் டெல்லி மேலிடம் விரும்பும் கூட்டணி முடிவையே அண்ணாமலையும் எடுப்பார் என்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, மாணவி விவகாரத்தில் FIR league out செய்து சென்னை கமிஷனர் arun IPS திட்டமிட்டு இந்த வழக்கை திசை திருப்புவதாக ஏற்கனவே தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றம் சாட்டியிருந்தார். அதோடு இந்த வழக்கின் பின்னணியில் ஞானசேகரனை தவிர வேறு யாருமே இல்லை என்று கமிஷனர் கூறி வந்த நிலையில் இப்போது சம்பந்தப்பட்ட மாணவியை ஒரு நபரிடம் ஞானசேகரன் போனில் பேசியதாக IPS குழுவிடம் மீண்டும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதையடுத்து நான் சொன்னது போலவே இந்த வழக்கை காவல்துறை திசை திருப்புகிறார்கள் என்பதற்கு மாணவியின் வாக்குமூலமே சாட்சி என்று நேற்று மீண்டும் annamalai ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.